பிரபல சின்னத்திரை நடிகை அர்ச்சனா போலீசில் புகார். கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் திராவகம் வீசி விடுவதாகவும் தகவல்கள் வந்த வண்ணம் இருப்பதாக அவர் அந்த கொலை மிரட்டல் குறித்து போலீசில் புகார் அளித்திருக்கிறார். தொலைக்காட்சி பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஏழாவது சீசனில் பட்டம் வென்ற பிரபலமான அர்ச்சனா தமிழில் அருள்நிதியின் டிமாண்டி காலனி டூ படத்தில் நடித்திருந்தார். சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிக்கும் புதிய படத்தில் நடிக்கவும் ஒப்பந்தமாகியுள்ள அர்ச்சனா தொலைக்காட்சி தொடர்களிலும் தொடர்ந்து நடித்து வருகிறார். தற்பொழுது பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள ஒருவருக்கு அர்ச்சனா ஆதரவு தெரிவிப்பதாக எதிர்ப்புகள் கிளம்பின அவருக்கு. இரு தினங்களுக்கு முன்பு சமூக வலைத்தளத்தில் அர்ச்சனா வெளியிட்ட பதிவில், எனக்கு தொடர்ந்து கொலை மிரட்டல்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. திராவகம் வீசி விடுவதாகவும் மிரட்டுகிறார்கள். இது ஒரு எல்லை மீறிய செயல். மிரட்டுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று குறிப்பிட்டிருந்தார். மிரட்டல் பதிவுகளை புகைப்படம் எடுத்தும் பகிர்ந்திருந்தார். இது பரபரப்பானது. இந்த நிலையில் மிரட்டுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படி சைபர் கிரைம் போலீசில் அர்ச்சனா புகார் அளித்திருக்கிறார். புகார் மனுவையும் வலைத்தளத்தில் பகிர்ந்துள்ள அர்ச்சனா, இது ஒரு அத்துமீறிய செயல் என்று தெரிவித்திருக்கிறார்.